வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், கேஸ் சிலிண்டர் இருக்குல்ல, அதனுடைய விலையை 50 ரூபா கூட்டியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். மானிய விலையில் வழங்கப்படக்கூடிய அந்த சிலிண்டர் இருக்குல்ல, அது 853 ரூபாய்க்கும், உஜ்வாலா ஸ்கீமில் இருக்கக்கூடிய பயனாளர்களுக்கு 550 ரூபாய்க்கும் கேஸ் சிலிண்டர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கலால் வரி 2% வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. இப்போ எதிர்கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான போராட்டத்தை முன்னெடுக்க தொடங்கியிருக்காங்க. எப்படி கலால் வரியை 2% உயர்த்தலாம் அப்படின்னு திமுக கேள்வி எழுப்புறாங்க. இன்னொரு பக்கத்து எப்படி வந்து கேஸ் சிலிண்டர் விலையை 50 ரூபா கூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. உடனே அண்ணாமலை என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, சார் அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி எண் 503 என்ன ஆனிச்சு? உங்களுடைய திமுக தேர்தல் அறிக்கையில 503வது வாக்குறுதியாக சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொன்னீங்களே, அது என்ன ஆனிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. கலால் வரியை உயர்த்திருக்காங்க அப்படின்னா பல்வேறு காலகட்டங்களில் சென்ட்ரல் கவர்மெண்ட் கலால் வரியை இதுக்கு முன்னாடி வந்து குறைச்சிருக்காங்க. நீங்க ஒரு தடவையாவது குறைச்சிருக்கீங்களா? உங்களுடைய தேர்தல் அறிக்கையில பெட்ரோலுக்கு 5 ரூபா, டீசலுக்கு 4 ரூபா குறைக்கப்படும் சொன்னீங்களே, டீசலுக்கு 1 ரூபா கூட இது வரைக்கும் குறைக்கல, பெட்ரோலுக்கு 3 ரூபா குறைச்சிங்க. இன்னும் உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றலையே, நீங்க எப்படி பாஜகவை பார்த்து கேள்வி கேட்கறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி கேட்டு செக்க வைக்கிறாங்க. இது டாபிக் 1. அது மட்டும் இல்லாம 100 ரூபாய் மானியம் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, ஆட்சிக்கு வந்து எவ்வளவு மாசம் ஆயிருச்சு? கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆக போகுது. அப்போ 4 × 12 48 மாதம். ஒரு மாதத்துக்கு 100 ரூபா அப்படின்னா 48 × 100 4800 ரூபா. ஒவ்வொருத்தவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லையும் 4800 ரூபா போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்னா, தமிழக அமைச்சர், தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அவர் பேசியிருக்காரு என்னன்னா, மற்ற மாநிலங்களோடலாம் தமிழ்நாட்டுக்கு போட்டி கிடையாது, நாங்கள் மற்ற நாடுகளோட போட்டி போட்டுக்கிருக்கோம், மற்ற நாடுகளோட தான் எங்களுக்கு போட்டியே, மாநிலத்தோடலாம் எங்களுக்கு போட்டி கிடையாது. இந்தியா அளவில் பொருளாதாரத்தில் நம்பர் 1 மாநிலமாக தமிழ்நாடு திகழுது, அதுக்கு காரணம் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய தொலைநோக்கு பார்வை தான் காரணம் அப்படின்னு டிஆர்பி ராஜா பேசியிருக்காரு. உடனே பாஜக, அது இருக்கட்டும் தலைவரே, இந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு அண்ணாமலை ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களுடைய சொந்த தொகுதி திருவிடை மருதூரில் இருக்கக்கூடிய அம்மன்குடி ஊராட்சி நடுநிலை பள்ளியுடைய நிலைமை தான் இது. ஸ்கூல் கட்டிடம் இல்லாம மரத்துக்கு அடியில் உட்காந்து மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு முன்பாக தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சருடைய சொந்த மாவட்டத்தில் ஒரு ஸ்கூல்ல மரத்துக்கு அடியில் மாணவர்கள் படிக்கக்கூடிய ஒரு அவலத்தை அண்ணாமலை வந்து வெளியிட்டாரா. இப்போ உயர்கல்வித்துறை அமைச்சருடைய சொந்த தொகுதியில இப்படிப்பட்ட ஒரு நிலைமை. ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த வீடியோவை வெளியிட்டு கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே 10,000 புதிய பள்ளி கட்டிடங்கள் கட்டப்படும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தீங்களே, எவ்வளவு புதிய கட்டிடங்கள் கட்டியிருக்கீங்க? சட்டமன்றத்தில் அமைச்சர் சொல்றாரு 6,000 புதிய கட்டிடங்கள் கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க, எந்த மாவட்டத்தில் எந்த பள்ளியில புதிய கட்டிடம் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற வெள்ளை அறிக்கை கொடுங்க, நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கோம், நீங்க கொடுக்கவே மாட்டீங்களே அப்படின்னு அண்ணாமலை செக்க வச்சிருக்காரு. இது டாபிக் 2. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக அரசாங்கம் ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டாங்க. டாஸ்மாக்கை இடி ரைடு பண்ணாங்கல்ல, அந்த ரைடை சட்டவிரோதமானது அப்படின்னு அறிவிக்கணும் அப்படின்னு ஹைகோர்ட்டில் கேஸ் வந்து போட்டாங்க. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் அந்த கேஸ்ல இருந்து விலகுனாங்களா? ஹைகோர்ட்டுடைய தலைமை நீதிபதி ஒரு புதிய பெஞ்சுக்கு இந்த கேஸை வந்து மாத்தினாரு. அந்த கேஸை இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா உச்சநீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணிட்டாங்க. உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த டாஸ்மாக்கை வந்து இடி ரைடு பண்ணாங்க பார்த்தீங்களா, அதை சட்டவிரோதமானது அப்படின்னு அறிவிக்கணும் அப்படின்னு நாங்கள் கேஸ் போட்டிருக்கோம்ல சென்னை உயர்நீதிமன்றத்தில், அந்த கேஸை சென்னை ஹைகோர்ட்ல இருந்து வேற ஏதாவது ஹைகோர்ட்டுக்கு மாத்துங்க, வேற மாநில ஹைகோர்ட்டுக்கு மாத்துங்க, சென்னை ஹைகோர்ட்ல விசாரிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு சென்னை ஹைகோர்ட் நீதிபதிகள் கடுப்பாயிட்டாங்க. நீங்களே கேஸை போடுறீங்க, நீங்களே சென்னை ஹைகோர்ட்ல விசாரிக்க கூடாது, வேற ஏதாவது ஹைகோர்ட்ல மாத்துங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணியிருக்கீங்க, எதுக்காக சென்னை உயர்நீதிமன்றத்தை நீங்க இழிவுபடுத்த பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. ஆல்ரெடி வழக்கு விசாரணைக்கு வந்தபோது உச்சநீதிமன்றம் செல்வதாக கூறியிருந்தால் இந்த கேஸை பட்டியலிட்டு இருக்க மாட்டோம், குறைந்தபட்சம் நீதிமன்றத்திற்காவது தமிழக அரசாங்கம் நேர்மையாக இருக்க வேண்டும். வழக்கு பொது நலனுக்காக தாக்கல் செய்யப்பட்டதா இல்ல சில டாஸ்மாக் அதிகாரிகளை காப்பாற்றவா அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க தமிழக அரசாங்கத்திற்கு. உச்சநீதிமன்றம் நீங்க அப்ரோச் பண்ணதை விசாரணைக்கு எடுத்துக்கல அப்படின்னா உங்களுடைய இறுதி வாதத்தை இங்க முன்வைக்கணும் இந்த கேஸ்ல அப்படின்னு கேஸை பிற்பகல் 2:30 மணிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. குறிப்பாக தமிழக அரசாங்கத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.